வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Iyarkai velavan. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொளி, நம்ம தோட்டத்தில் வந்து வேர்க்கடலை வந்து பயிரிட்டுருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெருக்கான் எலி வந்து வேர்க்கடலை செடி எல்லாத்தையும் நோண்டி சாப்பிட்டுருச்சு. அதனால் இதுக்கு ஏதோ ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி ஐடியா இருக்குது. அதில் ரெண்டு காரணத்தினால இதை கட்டுப்படுத்தலாம். ஒன்று, விஷம் வச்சு கொல்றது. ஆனால் அதற்கு நமக்கு உடன்பாடு கிடையாது, அதுவும் ஒரு உயிர் தான். அதனால் கூண்டு வச்சு பிடிச்சி கொண்டு போய் தொலையுமாக காட்டில் விட்டுடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. சரி, இப்போ வாங்க நம்ம உங்களுக்கு கலக்காய் செடியில் எந்த அளவுக்கு பாருங்கள், பெருக்கான்லாம் நோண்டி நோண்டி அந்த பிஞ்சு விடும் போதே ஃபுல்லாக சாப்பிட்ருது. தொழும்பெல்லாம் இருக்குதுங்களா, இதுதான். அதே அக்கம் பக்கம் காட்டிலையும் அந்த வேர்க்கடலை பயிரிட்டுருக்குறாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் முன்கூட்டி பயிரிட்டோங்க. இல்லை அப்படின்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து காட்டில் வந்து இதுமாதிரி பெருக்கானுக்கு வந்து விஷம் வச்சு கொன்று இருப்பாங்க. நம்ம காட்டில் வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்காது. நாம்பளும் அந்த பாவம் செய்யாமல் தப்பிச்சிருந்துருக்கலாம். ஆனால் நமக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாம் முன்ன பயிரிட்டதுனால நமக்கு முன்ன இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய்ப்பு வந்து விட்டுருச்சு. அதனால் பெருக்கான் வந்து ஃபுல்லாக பூந்து விளாட்றாங்க. அதனால் நம்ம இப்போ கூண்டு வச்சு பிடிக்கலாம் அப்படின்னா மொல்ல மொல்ல தான் வந்து பிடிச்சி நம்ம வந்து வெளியேற்ற முடியும். ஏன்னா ஒரே சமயத்தில் அத்தனையும் வந்து மாட்டிடாது. அதுவும் கூண்டில் வந்து கண்ணியில் மாட்டாமல் ஒரு டைம் எஸ்கேப் ஆயிடுச்சுன்னா மறுமுறை வந்து இதுமாரி கூண்டில் வந்து மாட்டவே மாட்டாது. ஓகேங்களா? அதனால் நம்ம சிறுக சிறுக மொல்ல மொல்ல ஒன்று ஒன்றா தான் பிடிக்க முடியும். ஆனால் ஏகப்பட்டது இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ பெருக்கானுக்கு வந்து கூண்டில் வந்து கேரட்டு அந்தாண்ட வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்குறேங்க.
பெருக்கானும் எலியும் எல்லாம் குட்டிலாம் போட்டுருச்சிங்க வேறு. அது குட்டியும் தாயும் பிரிக்கணும் அப்படின்னா, ஏன்னா கூண்டில் மாட்டிச்சுன்னா அது கொண்டு போய் தொலைமாக விடணும்னா இப்போ குட்டிங்க வந்து அனாதையாயிரும்.
இதில் வந்து உள்ளே பூந்து பெருக்கானோ எலியோ சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். தங்க அந்தாண்ட வந்து கை மேலே பற்ற போகுது.
இதெல்லாம் பார்த்தா பாவம் பார்த்தா நம்ம பயிர் பண்ண முடியாது.
இது வந்து ஆட்டுறோம். ஆட்டினோடனே இந்த கண்ணி கலண்டுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்களா? ஒரு விவசாயிக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி அப்படின்னா அது இந்த எலி பெருக்கான் தான், மூஞ்செலி பெருச்சாளி.
கலண்டோடனே ஓகே, சக்ஸஸ்.
இதை கட்டுப்படுத்த இயற்கையான மற்ற மாற்று வழின்னா அது சாரப்பாம்பு, நல்ல பாம்பு, கட்டூரியன், இதுமாதிரி பாம்பு வகைகள் வந்து எலியை பிடிச்சி சாப்பிட்றதுல முதன்மையாக சப்போர்ட் பண்ணும். ஆனால் இப்போ பாம்பு இனமுமே அழிஞ்சிச்சு. காரணம், எங்கள் ஊரை சுற்றி, எங்கள் கிராமத்தை சுற்றி ஃபுல்லாக மயில் கூட்டம் அதிகம். அங்கங்கே மயில் வந்து முட்டையிட்டு குட்டி போட்டுகிட்ருக்குது. ஃபுல் மயில் இருக்கிறதுனால பாம்பு இனங்கள் வந்து இப்போ இல்லவே இல்லை அவ்வளோவா. ஆனால் இப்போ இதுக்கு ஒரு மாற்று தீர்வு ஏதாச்சும் இயற்கையான முறையில் கொண்டு வரணும். அதை வந்து நம்ம இதுமாரி நம்ம பிடிச்சி வெளியேற்றுறதுங்கிறது ஆகிற காரியம் இல்லை அவ்வளோவா. இப்போ நான் 2 நாள் வச்சுட்டேன், ஒரு எலியோ பெருக்கானோ மாட்ட மாட்டேங்குது.